யார் இந்த அமித் ஷா? 2010 இல் போலி என்கவுண்டர் துப்பாக்கிச் சூடு வழக்கில் முக்கிய குற்றவாளி. அதனால் குஜராத்தில் தன்னுடைய உள்துறை அமைச்சர் பதவியை இழந்தவர். காவல்துறை தேடுதலில் இருந்து தப்பிக்க மாறு வேடத்தில் 20 நாள்கள் தலைமறைவானவர். போலி துப்பாக்கிச்சூடு வழக்கின் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்பதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் குஜராத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர். துளசி பிரஜாபதி என்பவரின் போலி என்கவுண்டர் கொலை வழக்கிலும் குற்றவாளியாக CBI யால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவர். குஜராத்தை விட்டு வெளியேறி உத்தரப்பிரதேச மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு முசாபர் நகர் கலவரத்தை நடத்திய புகாருக்கு ஆளானவர். சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பையும் ஆத்திரத்தையும் தூண்டிய பேச்சால் உத்தரப்பிரதேச தேர்தல் ஆணையம் இவரது பரப்புரைக்கு தடை விதித்தது. 2002 இல் குஜராத் மாநிலத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு பெண்ணை உளவு பார்த்த வழக்கிலும் தொடர்பு கொண்டவர். அதே ஆண்டில் நடந்த கலவரத்தில் 3000 இஸ்லாமியர் படுகொலைக்கு முதல்வர் மோடியுடன் இவரும் காரணமானவர் என்று விமர்சித்த நீதிபதி லோயாவின் மர்ம மரணத்திற்கு காரணமானவர். நீதிமன்றத்தால் தடிபார், ரவுடி என விமர்சிக்கப்பட்டவர். உலகின் பிரபலமான ஊடகவியலாளர் ராணா அயூப் சொன்ன வார்த்தை முற்றிலும் பொருந்தும். மோடிக்காக எதையும் தாக்கும் வேட்டை நாய், கிரிமினல் குற்றவாளி.